kalvisalaiயில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தோஸ்து பதிப்பகத்தின் முழுமை கையேடு, அதாவது எளிய வழி கட் எளிய வழி கற்றல் கையேடு தான் இன்னைக்கோட வீடியோவில் பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் ஆன் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனோட நியூ எடிஷன் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லிங்க்ஸ் கொடுத்துருப்போம் டிஸ்கிரிப்ஷனில். எந்த லிங்கை டவுன்லோட் பண்ணது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறீங்க தெரியுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லிங்காக வந்து பிடிஎஃப் டவுன்லோட் லிங்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு லிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்கான டவுன்லோட் லிங்க், அதாவது நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க பிடிஎஃப்கான டவுன்லோட் லிங்க். அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நிறைய லிங்க்ஸ் இருக்கும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணதுக்கான லிங்க். நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் வீடியோஸ் போடுறதுக்கு முன்னாடி டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம ஷேர் பண்ணிருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக ஸ்டடி மெட்டீரியல், அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் சீக்கிரம் கிடைச்சிட்டே இருக்கும். அதுபோல் நியூஸ் எதனா வந்து கவர்மெண்டோடைய அஃபிஷியல் நியூஸ் எதனா வந்தது அப்படி வந்து பிரேக்கிங் நியூஸ் எதனா வந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் தான் சென்ட் பண்ணிட்டே இருப்போம். அதனால எல்லாருமே வந்து நம்மளுடைய டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு கூட வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம தோஸ்த் பப்ளிகேஷனுடைய தமிழ் எளிய வழி கற்றல் கையேடை பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையேடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோஸ்த் பதிப்பகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பேசிக்ஸ்ல ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பப்ளிக் கொஸ்டின் பேட்டர்ன் எந்த பேசிக்ஸ்ல இருக்குமோ உங்களுக்கு அந்த பேசிக்ஸை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்துக்கான அக்கௌண்டன்சி, காமர்ஸ், எக்கனாமிக்ஸ்க்கான எல்லா தோஸ்த் பப்ளிகேஷன் கைட்ஸுமே போட்டிருக்கோம். இங்கிலீஷுக்குமே போட்டிருக்கும், லெவன்த்துக்கும் போட்டிருக்கோம், டென்த்துக்கும் போட்டிருக்கோம். உங்களுடைய தம்பி தங்கைகள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த் அண்ட் லெவன்த் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அதற்கான லிங்க் எல்லாமே மேலே ஐ கார்டு அண்ட் வீடியோ ஸ்க்ரீனில் இருக்கும். செக் பண்ணி பார்த்து மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பிரைஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பொருளடக்கம் ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். பொருளடக்கத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பலவுள் திரியை எடுத்துடுங்க. பலவுள் திரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரிசையின் மூன்று, வரிசையின் மூன்றுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவுள் திரிகை கொடுத்துருக்காங்க. இந்த பலவுள் திரிகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் எண் ஒன்றுல இருந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பலவுள் திரிகை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தக ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழில் என்னென்ன புத்தக ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருக்கோ அது எல்லாமே கொடுத்துருவாங்க. கொஸ்டின் நம்பர் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வரிசை எண் நாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வரி செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு வரி செய்திகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பப்ளிக் கொஸ்டின் பேட்டர்ன்ல இது மாதிரியான ஒரு கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கு. ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் வந்து தெரியல. பப்ளிக் கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரி செய்திகள் அப்படின்னு சொல்ல ஒரு சின்ன கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் ஒன் பதினொன்றுல இருந்து பதினேழு வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் குருவினாக்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவிதை பேழை அப்படின்ற ஒரு டைட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யுள் குருவினாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. கவிதை பேழையில இருந்து உங்களுக்கு புக் பேக்ல என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுருக்காங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா இயல் வாரியாக என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுருக்காங்களோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யுள் குருவினாக்கள் அப்படின்ற இடத்துல வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை குருவினா. உரைநடை குருவினா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு இயல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை குருவினாக்கள் இருக்கும். அந்த உரைநடை குருவினாக்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரைநடை குருவினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியுமே இலக்கண குறிப்பு இருக்கும். அந்த இலக்கண குறிப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொகுத்து ஒரே இடத்துல பக்கம் எண் இருபத்தி நான்குல கொடுத்துட்டாங்க. அதுபோல பகுபத உறுப்பு இலக்கணமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுலேயே கொடுத்துருக்காங்க. புணர்ச்சி விதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஐந்துல கொடுத்துருக்காங்க. மொழிப்பயிற்சி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மொழிப்பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொழிப்பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் எண் இருபத்தி ஆறுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வரைக்கும் மொழிப்பயிற்சி தான் கொடுத்துருக்காங்க. கலை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்ல இருக்கும், அதை வந்து தமிழ்ல ரைட் பண்ணது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டென்த்ல இருந்து படிச்சுட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். கலை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் எண் இருபத்தி ஆறுல கொடுத்துருக்காங்க. சாரி எஸ் பக்கம் எண் முப்பத்தி இரண்டுல கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே டிரான்ஸ்லேட் பண்ணலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தகத்துல என்னென்ன மொழிபெயர்ப்புலாம் கொடுத்துருவாங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல கொடுத்துருவாங்க. அதுபோல இலக்கண குருவினாக்கள், இலக்கணத்துல என்னென்ன குருவினா இருக்கோ அது எல்லாமே பக்கம் எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கண குருவினாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் எண் முப்பத்தி ஆறுல இலக்கணத்துல என்னென்ன குருவினாக்கள்லாம் கேட்டிருக்காங்களோ உங்களுடைய புக் பேக்ல அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குருவினாக்கள் அப்படின்ற ஒரு அதை வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் எண் முப்பத்தி ஆறுல கொடுத்துருவாங்க. அது போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யுள் சிறுவினாக்கள், இது வந்து குருவினா கிடையாது, செய்யுள் சிறுவினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் எண் முப்பத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா செய்யுளுக்கான குருவினாக்கள் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? பக்கம் எண் முப்பத்தி எட்டு போச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உரைநடை குருவினாக்கள், செய்யுள் சிறுவினாக்கள் வந்து நிறைய இருக்க போல. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் எண் முப்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செய்யுள் குருவினாக்கள் தான். சரி, செய்யுள் சிறுவினாக்கள். உரைநடை சிறுவினாக்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் எண் ஐம்பத்தி ஆறுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரி ஐம்பத்தி ஒன்றுல இருந்து ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் உரைநடை சிறுவினாக்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து உள்ள கண்டென்ட்குள்ள போயிட்டு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பொருளடக்கத்தை வந்து டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சிலது இருக்கு, இருந்தாலும் அதெல்லாம் நீங்களே பாத்துங்க. அடுத்து லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனப்பாட பகுதி கொடுத்துருக்காங்க. மாதிரி வினாத்தாள், அதாவது தோஸ்து பதிப்பகத்தினுடைய மாதிரி வினாத்தாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் எண் தொண்ணூத்தி எட்டுல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொதுத் தேர்வு வினாத்தாள் இரண்டாயிரத்தி இருபதுல நடைபெற்ற பொதுத் தேர்வினுடைய வினாத்தாளை வந்து உங்களுக்கு அந்த இடத்துல இணைச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் எண் நூத்தி பத்துல கொடுத்துருக்காங்க. டோட்டல் பேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி பதினாறு பக்கங்கள் மொத்தமா இருக்கு இந்த கைட்ல. அதுக்கான ஃபுல் டவுன்லோட் லிங்க், அதாவது நூத்தி பதினாறு பக்கங்களுக்கான முழுமை கையேடு டவுன்லோட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து சின்ன சின்ன கண்டென்ட்ஸ் மட்டும் ஷோ பண்றேன். வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி எம்பிக்கு மேல தான் வந்து கண்டிப்பா வரும். ஓகேங்களா? ஃபிஃப்டி எம்பி அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்பி கூட ஒரு சில டைம்ல போகலாம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபோர்ட் போட்டு வந்து பாத்தீங்கன்னா இது போல பேசிட்டு இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா முடிச்சுட்டு ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு லிங்க் கொடுக்கறதுல இருந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு டைம் இருக்கு. இருந்தாலும் நம்ம இது எதற்காக பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீயா இருக்க டைம்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணணும், அந்த நோக்கத்துல தான் வந்து பண்ணிட்டு இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம ஒரு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னா அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த ஹெல்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது தோஸ்த் பதிப்பகத்தினுடைய தமிழ் கற்றல் கையேடு டவுன்லோட் லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கிடைச்சிரும். டவுன்லோட் பண்ணிக்கோங்க மறக்காம.